கடவுள் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பாண்டுரங்க லீலையிலே, பாண்டுரங்க மகிமையிலே நாம் இன்றைக்கு பார்க்க போகின்ற ஒரு விஷயம், கடினமான பக்தி, உறுதியான நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டான ஒரு மற்றொரு வரலாறு. பிளாபாய் என்ற ஒரு அம்மையாருடைய பக்தியை பற்றிய நிகழ்வு இது. பக்தினா அப்படி இருக்கணும், பிளாபாய் மாதிரி அப்படின்னு அடியார்கள் எல்லாம் சொல்லுவாங்களாம் அந்த ஊரில். பிளாபாய்னா ஆஹா, அவங்க டெய்லி நல்லா பாட்டு பாடுவாங்க, ரொம்ப பக்தி, எல்லா அடியவர்கள்ட்ட மரியாதை, எல்லா பெரியவர்களிடம் மரியாதை, பெரியவங்கள்ட்ட மட்டும் இல்லை குழந்தைகள்கிட்ட மரியாதை. அது மட்டுமல்ல, இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இல்லை, எல்லார்ட்டையும் அன்பு காட்டுறது. ஆனால் அங்கிருக்கின்ற பூனை, நாய், எலி எல்லா விலங்கினங்கள் மீதும் ரொம்ப மரியாதை. அது என்ன சார் பூனை நாய் மேலே மரியாதை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு பக்தை இந்த பிளாபாய். யாருக்கு என்ன கஷ்டம் அப்படின்னாலும் ஓடி போய் உதவி பண்ணுறது, என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் என்று பார்க்காமல் நம்மளால் இது முடியுமா முடியாதா அதெல்லாம் யோசிக்காமல் உதவி அப்படின்னா ஓடி போய் உதவுவாங்க. அது மட்டுமல்ல அன்பர்களே, இந்த காது கேளாத அன்பர்கள், வாய் பேச முடியாத அன்பர்களுக்கு அவங்க கேட்குற கேள்விக்கு பொறுமையாக பதில் சொல்கிறது, அவங்களுக்கு எல்லாம் விளக்கம் சொல்கிறது, அவங்களுக்கு ராமாயணம், இந்த மகாபாரதம் இதெல்லாம் சொல்கிறது, பாண்டவங்களுடைய கதைகளை சொல்கிறது, இதை மாதிரி ஒரு ஒரு ஆன்மீக சேவை. அதை விட முக்கியம், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒருவருக்காவது உணவு இட்டு விட்டுத்தான் சாப்பாடு கொடுத்துட்டு தான் அவள் சாப்பிடுவாள். அவ்வளவு கருணை. அதே மாதிரி இந்த பூனை, நாய் போன்ற ஜீவராசிகளுக்கு ஏதாவது உணவு வச்சுட்டு அதுக்கப்புறம்தான் சாப்பிட்ற பழக்கத்தை பிளாபாய் கொண்டிருந்தாள். அதே மாதிரி பூஜை, சின்ன குழந்தை தான், சின்ன வயசு தான், டெய்லி பூஜை. அவங்க அப்பா வந்து இந்த சாலை ஒரு அழகான கிருஷ்ணர் விக்கிரகம் ஒன்று அவர் வச்சிருந்தார், சின்ன விக்கிரகம். அதே மாதிரி சாலக்கிராமம், இந்த சாலக்கிராமம் வீட்டில் வச்சு வழிபட்டால் ஒரு முறையாக தினமும் பூஜை செய்ய வேண்டும். அதற்கான அந்த நைவேத்தியங்கள், அந்த அபிஷேகங்கள் அதெல்லாம் கரெக்டாக பண்ணணும். சாலக்கிராமம்லாம் வச்சு பூஜை பண்ணால் அதற்குரிய பலன் என்ன தெரியுமா? சாலக்கிராம பூஜை செய்தால் கிருஷ்ணர், அதாவது நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன் அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுடைய இருபத்தேழு சந்ததிகளுக்கும் துணையாக இருப்பார் என்பது சத்தியம். இதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தே கிடையாதுங்க. இதை பார்க்கின்ற பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாலக்கிராம பூஜை பண்ணால் அவ்வளோ விசேஷம். அவங்க அப்பா வந்து டெய்லி சாலக்கிராம பூஜை பண்ணுவார். இந்த பிளாபாய் ஒரு பருவத்தை அடைகிறாள். இந்த பிளாபாய்க்கு இரண்டு சகோதரர்கள்.
அவங்க ரெண்டு பேரும் பிளாபாய்க்கு டைரக்ட் எகெயின்ஸ்ட். எப்படி எகெயின்ஸ்ட் அப்படின்னா, இவன் பரம பக்த, அவங்க ரெண்டு பேருக்கும் பக்தினா எவ்வளோ கிலோன்னு கேட்பாங்க. அதை மாதிரியான ஒரு நாத்திகர்கள். அவங்க எப்போ பார்த்தாலும் என்னடா இவங்க அப்பா பூஜை பண்ணுறாரு, பிளாபாய் பூஜை பண்ணுறாச்சா, இதே டெய்லி வீட்டில் ஒரே ராமநாமம் கிருஷ்ணநாமம் விட்டலை விட்டலை விட்டலை, என்னடா அது சத்தம் அப்படின்னு ஒரு ஒரு கடிந்து கொள்கிற அளவுக்கு நாத்திகர்கள். சரி, என்ன பண்ணுறது, அஞ்சு பேரில் ஒரே மாதிரி இருக்கா, ஒரு வீட்டில் ஒன்று அப்படி இருக்கும், ஒன்று இப்படி இருக்கும். இப்படி காலம் போய்கொண்டிருந்தது. பிளாபாய்க்கு திருமண பருவம் வந்தது. பெற்றோர்கள் ஒரு அருமையான மாப்பிள்ளையை பார்த்து பிளாபாய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பிளாபாய் தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு போனதும் அவங்க வந்து ரொம்ப மரியாதையாக பிளாபாய் பார்த்தாங்க. ரொம்ப அன்பாக தன் வீட்டு பொண்ணு மாதிரி பார்த்துருந்தாங்க. அவருடைய பூஜைகள் அவ அவங்களுக்கு பிடித்திருந்தது. அவருடைய நடவடிக்கை, அவளுடைய பண்பு, எல்லாருக்கும் உதவுகிற மனப்பான்மை அவளுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. மிகப்பெரிய ஆதரவாக அந்த புகுந்த வீட்டில் அவளுக்கு இருந்தார்கள். இதை மாதிரி நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் கடவுள் சோதிப்பான். இவங்க அதுக்கப்புறமும் நம்மள்ட்ட பக்தியாக இருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு இந்த பாண்டுரங்கன் வைக்கிற சோதனை இருக்கு பாருங்க. ஆனால் எந்த சோதனை செய்தாலும் நம்ம தலையே போகிற மாதிரி இருந்தாலும் வந்து கை கொடுக்கின்ற தெய்வமும் பாண்டுரங்கன் தான் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி ஆக வேண்டும். அந்த மாதிரியான ஒரு தெய்வம், கருணை கடல்னா எங்கள் பாண்டுரங்கன் தான். அவ்வளவு அவ்வளவு இந்த பக்திக்கு மரியாதை கொடுக்கிற தெய்வம், பக்திக்காக எந்த நிலைமைக்கும் இறங்கி போகிற தெய்வம். தன்னுடைய பக்தனுக்காக தன்னுடைய நிலை பாராமல் என்ன கடவுள் நான் போய் ஒரு வேலை செய்யணுமா அப்படின்லாம் பார்க்க மாட்டாராம். அதற்காக இறங்கி வந்து பக்தர்களுக்காக பாடுபடுகின்ற தெய்வம் பாண்டுரங்கன். இது பல நிகழ்வுகள் நாம் இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் இப்போ பிளாபாய்க்கு என்ன சோதனை வருதுன்னா, அவருடைய கணவன் இறந்து போகிறார். இதை விட ஒரு பெரிய சோதனை வேணுமா? அப்போது அவளுக்கு வேற வழி இல்லை, தன்னுடைய பெற்றோருடைய வீட்டுக்கே திருப்பி வருகிறான். வராப்போ வரும்பொழுது அந்த பெற்றோர்கள் ரொம்ப அருமையான பெற்றோர்கள் இல்லை, அவங்க பிரதர்ஸ் தான். அவங்க பிரதர்ஸ் நாத்திகர்களாக இருந்தாலும் கூட இந்த பிளாபாய் மேலே அவங்களுக்கு ஒரு பாசம் உண்டு. ஏன்னா ஒரே பொண்ணுன்றதுனால ஒரு பாசம் உண்டு, ஒரே தங்கன்றதுனால ஒரு பாசம் உண்டு. இந்த பெற்றோர்கள் இந்த பிளாபாய் பார்த்து வருத்தப்பட்டு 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 அவங்க காலம் முடிகிறது. அப்போது சரி சொத்தை பிரிச்சிடலாம். பிளாபாய் ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவ பண்ணுற பூஜை பிடிக்கல. ஏன்னா அவர் வைத்திருந்த அந்த கிருஷ்ணர் விக்கிரகமும் சால கிராமத்தையும் வைத்து இவ டெய்லி பூஜை கார்த்தால இவ தான் எல்லாருக்கும் சமையல் பண்ணணும். அதை மாதிரியான ஒரு இந்த இந்த கொடுமைப்படுத்துகிற மாதிரி கொடுமைப்படுத்துகிற மாதிரியும் இல்லாமல் கொடுமைப்படுத்துகிற மாதிரியும் நிலைமை இவளுக்கு.
அவங்க அண்ணிலாம் பேசாமல் இருப்பாங்க, இவன் தான் சமையல் பண்ணி போடுவாள். கார்த்தால சமையலுக்கு லேட் ஆகும்போது, ஏன்னா பூஜை முடிச்சுட்டு தான் சமையல் பண்ணுவாள். என்ன எப்போ பார்த்தாலும் பாண்டுரங்க பார்த்தீங்கன்னா அது இது சா என்ன பாண்டுரங்கன் வந்து சட்னி அரைச்சி கொடுப்பானா, பாண்டுரங்கன் வந்து இட்லி வைப்பானா அப்படிலாம் கிண்டல் பண்ணுவாங்களாம். இந்த நிலைமை மோசமாக மோசமாக அண்ணிகளுடைய பேச்சை கேட்டு இவங்க ரெண்டு அண்ணன்மார்களும் என்ன பண்ணுறாங்க, சரி சொத்தை பிரிச்சிருவோம். சொத்தை பிரித்தா அந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு கிடையாது. அப்போ பிளாபாய்க்கு ஷேர் கிடையாது. அதனால் என்ன முடிவு பண்ணுறாங்க அந்த ஊரில் பஞ்சாயத்தில், ரெண்டு சகோதரர்களும் ஆறு ஆறு மாதம் அவங்க தங்கையை வச்சுக்கணும் அப்படின்னு பஞ்சாயத்தில் தீர்ப்பாகிறது. அப்போது அதன்படி முதல் அண்ணன்ட்ட வந்து இவன் வந்துடுறான். முதல் அண்ணன்ட்ட இவன் வந்த உடனே பார்த்தா அந்த பெட்டியை தேடுறான். யார்? இவங்க அப்பா பூஜை பண்ணி இந்த கிருஷ்ணர் விக்கிரகமும் சாலக்கிராமத்தையும் தேடுறா, கிடைக்கல. ஐயோ இது எங்கே இருக்குன்னு தெரியலையே அப்படின்னும் போது இளையவன்கிட்ட கேட்குறான். அதாவது அடுத்த பிரதர்கிட்ட கேட்கும்போது, இல்லை எங்கிட்டையும் இல்லை, அந்த டப்பா எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே இவன் மனம் முருகி போய், நான் கிருஷ்ணா உனக்கு நான் என்னடா பண்ணேன், உனக்கு உன்னோட பாட்டு தானே நான் பாடியிருந்தேன், உனக்கு தானே நான் பூஜை பண்ணியிருந்தேன், எனக்கு இந்த சோதனை நீ கொடுக்கலாமா அப்படின்னு கதறுகின்ற பொழுது பட்னி கிடக்கான். அந்த விக்கிரகம் கிடைக்கிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பட்னி கிடந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பட்னி கிடந்து உறங்கப் போகிறாள். உறக்கத்திலே ஒரு கனவு வருகிறது. என்ன கனவு? பாற்கடலில் மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்காரு. அவர் கால் கிட்ட மகாலட்சுமி உட்காந்துருக்கா. மகாவிஷ்ணு பிளாபாய்கிட்ட பேசுறாரு, உன்னுடைய பெருமையை இந்த உலகத்திற்கு சொல்வதற்காகவே அந்த விக்கிரகத்தையும் சாலக்கிராமத்தையும் மறைத்து வைத்திருக்கிறேன். கவலையே படாத, அந்த விக்கிரகம் உங்ககிட்டயே வந்து சேரும். அப்போ உங்க அண்ணன்லாம் அண்ணிலாம் உன்னை பற்றி புரிஞ்சுப்பாங்க, இந்த உலகம் உன்னை பற்றி பேசும் அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்லி கனவு போயிடுது. டப்புன்னு எழுந்திருக்கிறா பிளாபாய். எழுந்து பார்க்குறாங்க, அவ படுக்கைக்கு பக்கத்தில் அவங்க அப்பா பூஜை பண்ண பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிருஷ்ணர் விக்கிரகம் அடங்கிய பெட்டி, அந்த பெட்டி இருந்துதான். அவங்க சகோதரர்களுக்கு விஷயம் தெரிஞ்சவன ஆடி போயிடுறாங்களாம். என்ன ஒரு பக்தி! அந்த நாத்திகர்கள் ஆத்திகர்களாக மாறுகிறார்கள். ஏன்? இந்த பிளாபாயின் பக்தியை பார்த்து, பிளாபாய்க்கு பாண்டுரங்கன் செய்த சேவையை பார்த்து. இன்னுமே நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேமா, நீ எந்த வீட்டில் வேணா இருக்கலாம், நீ எப்போ வேணா பூஜை பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லி இன்றைக்கும் பிளாபாய் அந்த பக்த விஜயத்தில் இடம் பெற்றிருக்கிறாள் என்றால் அதற்கு ஒரே காரணம் அந்த பாண்டுரங்கனுடைய பக்தி. நாமும் அந்த பக்தியை தொடர்வோம், பக்தியை செய்வோம், பாண்டுரங்கனிடம் நாம் வேண்டியதை கேட்டு பெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி.